நெருக்கத்துல தேடி வந்ததுனால தான் அவங்களுக்கு ஆண்டவர் விசாலமான ஒரு காரியத்தை அவங்களுக்கு என்ன பண்ணாரு, செய்தார்.
ஆமென். ஹalleluya.
விசாலமான நேரத்தை நோக்கி போயிருந்தா இந்த ஓர்பாளை பத்தி அதுக்கப்புறமா என்ன பண்ண முடியல, எழுதவே பைபிள ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனா ரூத்தை குறித்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஒரு சரித்திரத்தை இடம் பிடிக்கும்படி.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப அது போலதான் கஷ்டம் நஷ்டம் ஆண்டவருக்காக எல்லாத்தையும் சகிக்கும் போதுதான் ஆண்டவர் எல்லாருக்கும் முன்பாக நம்மளை என்ன பண்ணுவாரா, உயர்த்தி வைப்பார்.
ஹalleluya. உயர்த்தி
கஷ்டமே வரக்கூடாது, எனக்கு துன்பமே வரக்கூடாது, எனக்கு எந்த காரியமும் வரக்கூடாது, நான் சுகமா இருக்கணும்னாக்கா இருக்கலாம். ஆனால் அநேகருக்கு முன்பாக சாட்சியாய் நம்மளால என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது.
வாழ முடியாது. ஆமென்.
கர்த்தருக்காக நம்ம என்ன பண்ணோம், நேரத்தை செலவிடணும். சில காரியங்கள் நமக்கு என்ன பண்ணோம், சில காரியங்கள் விட வேண்டியது நமக்கு வரும், உறவுகளை விட வேண்டியதா இருக்கும். ஜப நேரத்துல ஒரு சில காரியங்கள் நமக்கு வந்தா நம்ம என்ன பண்ணோம், அதெல்லாம் உதறி தள்ளிட்டு தான் ஆண்டவர் சமூகத்தை நம்ம என்ன பண்ணோம்.
ஆமென்.
சிலர் சந்தோஷத்தை கொடுக்கிறதான காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில நடக்கும். இதெல்லாம் உதறி தள்ளிட்டு தான் ஆண்டவர் சமூகத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், வரோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அப்பதான் நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவார், அநேக கண்களுக்கு முன்பாக நம்மளை என்ன பண்ணுவாரு, சாட்சியா நிறுத்துவார்.
ஆமென்.
இல்ல எல்லாரும் போல பத்தோடு ஒண்ணு நம்மள என்ன பண்றோம், கணக்கில் இல்லாதபடி போகும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவருக்கு முன்பாக, மற்ற ஜனங்களுக்கு முன்பாக நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும்.
ஆமென்.
அநேக கண்களுக்கு முன்பாக நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு பேசப்பட வேண்டும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாவற்றையும் அனுபவிப்பாங்க.
ஆமென்.